என்ன கீது, கீது ஒண்ணு மட்டும் வர சொல்லிட்டு அவ தனியா வரா?
ஆமா, நம்ம கிஃப்ட் வாங்கின்னு வரேன்னு நான் என்னன்னு தெரில.
சரி பார்க்கலாம்.
அதோ வந்துட்டாளே.
Hi friends. Hi Geethu, என்ன நீ என்ன மட்டும் அம்மா கிட்ட சொல்லிட்டு வர சொல்லிட்டு நீ வந்து நீ லேட்டா வர? ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சூப்பரா ஒரு கேம் வச்சிருக்கேன் நானு. என்ன கேம்க்கா சொல்லுங்க, நான் எட்டி பாக்குறேன், என்னால சொல்ல முடியல. ஆ என்ன கேம் சொல்லுங்க. யாரா அதுக்கு முன்னாடி? ஏய் உன் பேரு? ஆ சோனாலி குட்டி. போய் உட்காரு சோனாலி குட்டி. இதோ கேம் சொல்ற ஃபர்ஸ்ட். சரிக்கா. ஃபர்ஸ்ட் என்ன கேம்னு பாத்தீங்கன்னா, நான் இந்த கவர்ல இருக்கிறத எடுத்துருவேன். ட்ரே இருக்குதுல, இந்த ட்ரே இங்க வச்சிருவேன். நிறைய பால்ஸ் வந்துச்சுல. இப்போ இந்த பால்ஸ்ல நம்ம குதிச்சு குதிச்சு விளையாடலாம். உள்ள நிறைய பொம்மை வச்சிருப்பேன். அந்த பொம்மை வந்து ஒரு ஒருத்தரா தேடி கண்டுபிடிக்கணும். ஓகேவா?
ஓகே கீது, என்ன இவ்வளோ பெரிய கேம் ஆகுதே, சூப்பராக பழகுது. சரி நான் ரெடி.
ஓகே, எல்லாம் ரெடியா? கண்ணு மூடிக்கோங்க.
அதெல்லாம் மூட முடியாது, நீ ரெடி பண்ணியே கொண்டு வரணும்.
சரி நான் இழுத்துன்னு போறேன். ஓகே, நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். உள்ள இருக்குது. ஃபர்ஸ்ட் யாரு வரணும் நான் தான் டிசைட் பண்ணுவேன். ஓகேவா?
ஓகே தீத்து.
என் பேர் தீத்து இல்ல,
உன் பேர் தீத்து தானே?
என் பேர் கீது. ஓகேவா?
ஆ தீத்துன்னு சொல்லிட்டேன். கிளாஸ்மேட்டும் தீத்துன்னு ஒருத்தி இருக்கா, அதனால தான் தீத்துன்னு சொல்லிட்டேன். கீத்து உன் பேர்.
ஓகே, ஃபர்ஸ்ட் யார் வரணும்னா ஐஸ்வர்யா. வாடி வா. ஆக்சுவலி யாருக்கு சூப்பரா ஒரு ஆக்சுவலி உள்ள வந்து ஒரு ஸ்டேஷ்னரி ஷார்ப்னர் இருக்கும். அந்த ஷார்ப்னர் யாருக்கு வருதோ அவங்க தான் அவங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் இருக்கு தெரியுமா?
தெரியாத, நீ ஏன் இப்பதான் சொல்ற?
ஐய் ஐயோ, நல்லா காமெடி பண்றடி இந்த நேரத்துல போயிட்டு.
பின்ன காமெடி பண்ணாம.
சரி சரி, பேசினே வேணாம். ஐஸ்வர்யா நீ வா ஏஞ்சி. சரி நான் உட்காந்துக்கிறேன் இங்க. நான் இங்க உட்காந்துக்கிட்டேன். எம்மா வந்துட்டேன். என்னடி வந்துட்ட கீது? ஏன் சரி. ஆ எனக்கு இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. ஓகே, ம் உட்காந்துக்கிட்டியா? சரி நான் உள்ள போறேன். என்ன வரும்? என் மேல பால்ஸ்ல எடுத்து போடலாம் வாங்க.
உள்ள என்னமோ கை கெட்டுது, சத்தமும் கேக்குது. ஆ, எடுத்துட்டேன். ஆ, ஒரு ஹாட் வீல் கார் கிடைச்சிருக்குது எனக்கு. சூப்பர் சூப்பர், போய் உட்கார் அந்த ஹாட் வீல் கார் கார் எடுத்துக்கிட்டு. ஓகே ஓகே, நெக்ஸ்ட் யாருன்னா சோனாலி குட்டி, நீ வா. இதோ வந்துட்டேன்க்கா. என்ன சோனாலி குட்டி, என்ன தள்ளி விட்டு போற? அச்சோ, சாரிக்கா. சரி சரி, நீ போய் கேம் விளையாட்டு வா, ஓகேவா? சூப்பரா ஜெயிச்சுன்னு வா. ஓகேக்கா. உள்ள குச்சிலாம். ம் ஏதாச்சும் கிடைக்குதா? ஏதாச்சும் கிடைக்குதா? ஒரு ஆ, கைக்கு என்ன வந்துச்சு, தெரிஞ்சிச்சு எனக்கு. எங்கடா போச்சு? ஓ, அங்க இருக்குதா? Okay okay. Scissor எனக்கு வந்திருக்குது, கியூட்டான ஒரு சீசர். ஓகே ஓகே, போய் அதை எடுத்துன்னு போய் உட்காரு நீனு. ஓகே, கியூட்டா இருக்கு இந்த சீசர் குட்டியா. நெக்ஸ்ட் வந்து ஃபரீனா, நீ வா. ஏன் கம்முனு பேசாம உட்கார்ந்து நிக்கிற? நான் வந்துட்டேன் தீத்து. என் பேரு தீத்து இல்ல, கீது. Okay okay. ஐயோ ச்சே, ஏன் தான் தீத்து கீத்துன்னு வருது? கீத்து உன் பேரு. கீத்து கீத்து கீத்து. காதுல வந்து கத்தாதடி. சரி, நான் உள்ள குதிக்கிறேன். ஏதாச்சும் கிடைக்குதா? ஏதாச்சும் கிடைக்குதா? கிடைக்குதா? கிடைச்சிருச்சு. ஆ, ஆக்சுவலி ஒரு ஸ்கேல் கிடைச்சிருக்குது எனக்கு. பார்த்து ஏஞ்சிரி. ஓகே தீத்து கீத்து, எனக்கு ஆக்சுவலி ஒரு ஸ்கேல் கிடைச்சிருக்குது. கியூட்டா இருக்குல்ல இந்த ஸ்கேல்? ஆமா ஆமா, சரி இதை எடுத்துன்னு போய் உட்கார் நீனு. ஓகே, நெக்ஸ்ட் நிலா, நீ வா, நீ வா நிலா, வா நிலா, டக்குன்னு வா. வந்துட்டேன், டக்குன்னு அங்க இருந்து வந்துட்டேன் பார். சரி, நானும் குதிக்கிறேன். எல்லாமே ஊந்துச்சே வெளியே. இரு, எல்லாத்தையும் எடுத்து போறோம் நாங்க. புச்கால் புச்கால் புச்கால். இன்னும் ஏதாச்சும் கிடைக்குதா? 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 எதுவுமே கிடைக்கிற மாதிரி தெரியலையே. ஆ, கைக்கு நான் தெரிஞ்சிச்சு, உள்ள போயிடு. என்னமோ நீட்டா குச்சி டைப் மாதிரி இது. ஆ, ஆக்சுவலி ஒரு பென்சில் எனக்கு கிடைச்சிருக்குது, கியூட்டா.
என்னடா இது, அவளுக்கு கிடைச்ச ஸ்கேல் செட் மாதிரி இது. ஆமா ஆமா, உனக்கு இப்ப கிஃப்ட் கிடைச்சிச்சுல, போய் உட்காரு கம்முனு. ஓகே ஓகே, கிஃப்ட் கிடைச்சிச்சு, போய் உட்காரு இங்க தான். நெக்ஸ்ட் சோஃபியா குட்டி நீ வா. ஏன் கம்முனு இருக்கிற? கியூட்டா இருக்குது இன்னைக்கு உன்னோட ஃபேஸ். அப்ப டெய்லி ஃபேஸ் கியூட்டா இல்லையா? சரி சரி வா. ஃபர்ஸ்ட் வந்துட்டேன். இப்போ இதுக்குள்ள குதிச்சு என்ன ஏதாச்சும் திங்ஸ் கிடைக்குதான்னு பார்க்கணுமா? ஆமா, குதி பார்க்கலாம். என்ன நீனு ஃபுல் கிஃப்டே அவன் கெட்டு போ போல இருக்குது. ஒழுங்கா உன்னோட கிஃப்ட் மட்டும் தேடி எடு. எல்லா பாலும் வெளியே வந்துச்சு, நான் போடுறேன் எல்லா பாலையும் இங்க. ஏதோ ஒண்ணு கைக்கு தெரியுது, அது கைக்கு தெரியுது. என்ன காலு? ஆ, கைக்கு தெரிஞ்சிச்சு, நான் எடுக்கிறேன் இப்போ. ஆ, என்னடா இது? வாவ், நீங்க சொன்ன அதே ஷார்ப்னர். எனக்கு ரொம்ப கியூட்டா இருக்குது இந்த ஷார்ப்னர் தானே நீங்க சொன்னது? ஆமா, நான் சொன்ன ஷார்ப்னராவே இருக்குது. சரி சரி, நான் போய் உட்காரு. என்ன கிஃப்ட்னு தெரியலையே. My God, ரொம்ப எக்ஸைட் ஆகுதா? ஆகாத, ரொம்ப ஸ்மால் கிஃப்ட் தான், எனக்கு கியூட்டா இருக்கும். ஓகே ஓகே, கிஃப்ட் தானே, நான் போய் உட்காந்துக்கிறேன். ஷார்ப்னர் கியூட்டா கிடைச்சது. நெக்ஸ்ட் ம் ரீது நீ வா. இதோ வந்துட்டேன் கீது. என்ன நீ எனக்கு ஐயம்மா தடிக்கு வந்துச்சு. என்ன நீ நீ எனக்கே தெரியாம நம்ம ஒருத்தன் வந்திருக்க? இரு, நான் போய் தேடுறேன் எல்லாத்தையும். எனக்கும் அவள் கிடைச்ச பென்சிலே இருக்குது. நிலா, உனக்கு கிடைச்ச பென்சிலும் எனக்கு கிடைச்சிருக்குது. சூப்பரா இருக்குதுல. சரி, நான் போய் உட்காந்துக்கிறேன். அம்மா. ஓகே, லாஸ்டா சஹானா வா. சஹானா.
இதோ வந்துட்டேன் கீது. ஓ, உள்ள ஏதாச்சும் கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமா? எனக்கு என்னமோ வெயிட்டா இருக்குது. ஆ, ஒரு கார் கிடச்சிருக்குது எனக்கு. பாரேன், ஒரு ஹாட் வீல் கார் கிடச்சிருக்குது. சரி, நான் இதை எடுத்துன்னு போய் உட்கார்றேன்.
சூப்பர், எல்லாருக்குமே கிடைச்சிடுச்சு.
ஏன் கீது நீ விளையாடலையா?
இல்ல இல்ல, நான் தானே இதை செட் பண்ணதை, நான் நானே விளையாட முடியாது சஹானா.
சரி கீது.
ஓகே, யாருக்கு கிஃப்ட் கிடைக்குன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் இந்த பால்ஸ்ல எடுத்து உள்ள போட்டுடலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து பால் மழை பொழியட்டும்னு பண்ணலாம் போறோம். சரி ஓகேவா, பண்ணலாமா? சோஃபியா இங்க வந்து நில்லு, நீனு அப்படின்னா உட்காரு. ஓகேக்கா. ஷார்ப்னர் எடுத்துன்னு வரியா? ஷார்ப்னர் வச்சுட்டு வரியா? ஷார்ப்னர் வச்சுட்டே வந்துடுறேன்க்கா.
உட்காந்து ஓகே, நான் இப்ப ஏன் சிட்டு அவருக்கு பால் மழையை போட போறேன். டன் டடாய். இப்ப அவருக்கு பால் போடலாமா? ஜாலி சூப்பர்ல சோஃபியா, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குதுக்கா. சரி, உன்னோட கிஃப்ட் கொண்டு வரேன். ஏ என்ன கிஃப்ட், எது கிஃப்ட்னு தெரியலையே. அதான் வராங்க கீது அக்கா. என்ன உனக்கு ஒரு கியூட்டான பாக்ஸ். Wow, pencil box. உங்களுக்கு எப்படி தெரியும் எனக்கு மிக்கி மவுஸ் பிடிக்கும்னு? உன் பர்த்டே பார்ட்டில எல்லாருக்கும் மிக்கி மவுஸ் பாக்ஸ் கொடுத்தல, அப்ப நான் யோசிச்சேன் உனக்கு மிக்கி மவுஸ் பிடிக்குமா அப்படின்னு. அப்புறம் உன்னோட தங்கச்சிக்கு கேட்டேன் உனக்கு மிக்கி மவுஸ் பிடிக்குமான்னு. அவ தான் சொன்னா ஆமா உங்களுக்கு மிக்கி மவுஸ் பிடிக்கும்னு. அவ ஏன் எல்லாருக்கிட்டே சொன்னா? ச்சே, நான் சீக்கிரட்டா வச்சிருந்தேன். சரி, என்ன என்ன அவனுக்கு வந்து கியூட்டா ஒரு மிக்கி மவுஸ் பென்சில் பாக்ஸ் கிடைச்சிருக்குது. என்ன எடுத்துக்கோ. தேங்க்ஸ்க்கா. Welcome. பெரிய எல்லாத்தையும் பிரிச்சு சூப்பரா இருக்குதான்னு சொல்லு. ஓகே, இப்போ நான் இதை திறக்கலாமா? இந்த இடத்த இங்க வந்து ஆக்சுவலி எரேசர் ஷார்ப்னர் டைப்ல வச்சுக்கலாம் போல இருக்குது. இங்க வந்து என்ன இப்போ பென்சில்ஸ் ஸ்கேல் அப்படின்லாம். நான் கம்மிங் மண்டே இதுதான் கொண்டு போவேன். ஓகே ஓகே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதுவும் இல்லாம ஸ்பேஸ்ஷிப்பா இருக்குது. இது சூப்பரா நிறைய ஸ்பேஸ் வச்சு கியூட்டா இருக்குது. இது ஆக்சுவலி வந்து இப்படி இப்படி மூவ் பண்ணா வரும். இதுல இது இன்னும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு போல இருக்குது, வரல. ஆமா, இது பல வருஷமா இருந்துதான். அப்புறமா வாங்கிட்டு வந்தோடனே தான் சொன்னான். என் பக்கத்து வீட்டுல ஒருத்தி இருக்கா, ச- சகா நானு.
ஏ சொல்லவே இல்லை, என் பேரே வச்சுன்னுக்குறாவ.
பின்ன உலகம்னா எல்லார் பேருமே தான் வச்சிருக்கோம். அவ வந்து அந்த கடைக்கு போனப்போ சொன்னா இந்த மாதிரி பாக்ஸ் அது பல வருஷமா இருக்குதாம். சரி சரி, ஆனாலும் கியூட்டா இருக்குது இது. நிறையவே ஸ்பேஸ் இருக்குது. இல்ல ஒரு சவுண்ட் அப்படியே தேய்ச்சா ஒரு மாதிரி இருக்கும். அந்த சவுண்டு பண்றேன், ஒரு மாதிரி இருக்குதுல்ல எனக்கு. சரி, சூப்பரா இருக்குதுல்ல இது.